ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். SBIயில் அக்கௌண்ட் இருக்கா? உங்களுக்கு தான் முக்கியமான அப்டேட் ஒன்று வந்திருக்கு. பிப்ரவரி 15ஆம் தேதியிலேருந்து ஒரு புதிய மாற்றத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அது என்ன மாதிரி மாற்றம் என்ற முழுமையான தகவல் தான் கொடுத்துருக்காங்க. அதில் அதை கட்டணம் வந்து வசூலிக்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அது என்ன கட்டணம், யார் யாருக்கெல்லாம் வரும் என்ற முழுமையான தகவலாக பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அது என்ன Charges பார்த்தீங்கன்னாக்கா, SBIயில் IMPS சொல்லுவாங்க. IMPSனால் இமிடியேட் மணி ட்ரான்ஸ்ஃபர் தான். IMPS உடனடியாக பணம் செலுத்தும் முறைக்கு புதிதாக கட்டணம் வசூலிக்கப்பட சொல்லியிருக்காங்க. அதுவும் பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் சொல்லி கொடுத்தாங்க. கடந்த சில ஆண்டுகளாக இந்திய அரசாங்கம் மற்றும் ரிசர்வ் வங்கி டிஜிட்டல் பரிவர்த்தனை ஊக்குவிக்க பல நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக SBI தனது வாடிக்கையாளர் யோனோ மற்றும் நெட் பேங்கிங் மூலம் செய்யப்படும் IMPS பரிவர்த்தனை 5 லட்சம் வரை இலவசமாக வழங்கி வந்த நிலையில் இப்போது வந்து பார்த்திங்கனாக்கா அதுக்கு கட்டணம் கொடுத்துருக்காங்க. அதாவது IMPS YONO மூலமாக அல்லது இன்டர்நெட் பேங்கிங் மூலமாக நீங்கள் பண்ணுறீங்கன்னா ஒரு கட்டணம் வசூலிக்கப்படும் சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா டிஜிட்டல் பரிவர்த்தனைக்கான ஒரு சேவை கட்டணம்னு சொல்லிட்டு SBIலேருந்து வாங்க போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது சிறிய அளவிலான 25,000 ரூபா வரைக்கும் நீங்கள் பணம் பரிவர்த்தனை பண்ணுறீங்கன்னா, IMPS பண்ணுறீங்கன்னா எந்த ஒரு சார்ஜஸும் கிடையாது. 25,001லேருந்து 1 லட்ச ரூபா வரைக்கும் பண்ணுறீங்கன்னா ஒவ்வொரு முறையும் பணம் அனுப்பும் போதும் ரூபாய் 2 ப்ளஸ் GST ஒரு 18% சொல்லியிருக்காங்க. GST சொல்லியிருக்காங்க. அது எத்தனை பர்சன்டேஜ்ன்றது சொல்ல கட்டணம் வசூலிக்கப்பட சொல்லியிருக்காங்க. 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா 6 ரூபா வந்து ப்ளஸ் GST வந்து வசூலிக்கப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் ஒரு 10 ரூபாய் ப்ளஸ் GST சொல்லியிருக்காங்க, வசூலிக்கப்படுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. பலர் வங்கி நேரில் சென்று IMP செய்ய விரும்புபவர்கள் அவர்கள் ஏற்கனவே இருந்த கட்டண முறையை தொடரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து நீங்கள் ஆன்லைனில் தான் இந்த கட்டணம் நினச்சினாலும் ஆஃப்லைனில் பேங்கிங்கில் போய் பணம் அனுப்புனாலும் இந்த கட்டணம் எப்பொழுதுமே இருக்கும். ஆனால் அதை விட கொஞ்சம் கூடுதலாக இருக்குன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 10,000 ரூபா வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 2 ரூபா கொடுத்துருக்காங்க. 10,000லேருந்து 1 லட்ச ரூபாய்க்கு வரைக்கும் 4 ரூபா கொடுத்துருக்காங்க. 1 லட்சத்துலேருந்து 2 லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா 12 ரூபா. 2 லட்சத்துலேருந்து 5 லட்சம் வரைக்கும் 20 ரூபா ப்ளஸ் GST வரும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வரி விலக்குகள் யார் யாருக்கெல்லாம் இந்த பார்த்தீங்கன்னாக்கா சம்பள கணக்கு சேலரி அக்கௌண்ட் வைத்தவர்களுக்கு இந்த பிரச்சனை கிடையாது. IMPS அனுப்புகிறவங்களுக்கு கிடையாது. ஓய்வூதியதாரர்கள் பென்ஷன் ஹோல்டருக்கு வந்து இந்த ப்ராப்ளம் கிடையாது. அடிப்படை சேமிப்பு கணக்கு, அதாவது கவர்மெண்ட் கொடுத்துருக்க ஜன்தன் யோஜனா வங்கி கணக்கு வைத்துள்ளவர்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதனால் சிறு தொழில் செய்கிறவர்கள், சிறு குறு தொழில் செய்கிறவர்களுக்கு உடனடியாக பணம் அனுப்பணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு நாளைக்கு 20 லட்சம் 30 லட்சம் பணம் அனுப்புகிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய சுமையாக இருக்கும். அதனால் என்ன பண்ணலான்னா 50 லட்சம் முதல் 2 லட்சம் வரைக்கும் ஒரு மாதத்துக்கு நீங்கள் 20 முறை வங்கியில் இலவசமாக அவங்க அவங்க வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்திக்கலான்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இலவச என்ற நிலையிலிருந்து கட்டண நிலை மாறும்போது அரசு நடத்தும் மிகப்பெரிய வங்கி நிறுவனமான SBI இந்த கட்டணத்தை எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த கட்டணத்தினால் இப்போ பிற வங்கிகள், அதாவது private bank, HDFC bank, ICICI bank, South Indian bank, Karur Vysya bank, இந்த பேங்க்கெல்லாம் வந்து கட்டண உயர்வு இருக்கலான்ற மாதிரி வரும். அதனால் இது நம்ம உடனடியாக தீர்வு காணணுன்றாங்க. நெஃப்ட் அண்ட் UPI பண்ணிங்கனாக்கா UPI மூலமாக கூகுள் பே, ஜிபே, UPI transaction சொல்லுவாங்க, அது மூலமாக பண்ணுறீங்கனாக்கா உங்களுக்கு எந்த ஒரு கட்டணம் கிடையாது. அதுவும் இல்லாமல் அதை வந்து 1 லட்சத்துலேருந்து 5 லட்சமாக ஆக்கணுன்ற மாதிரி பலரது கோரிக்கையாக இருக்கிறது, பரிந்துரைக்கப்படுகிறது. அது கூடிய விரைவில் மாற்றினாங்கன்னா மக்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கும். கூகுள் பே மூலமாக இல்லை ஃபோன்பே மூலமாக பணம் அனுப்புறது 1 லட்சம் தான் கட்டணம். 1 லட்சம் வரைக்கும் நம்ம இலவசமாக அனுப்பிச்சிக்கலாம். அதுக்கு மேலே போனீங்கன்னாக்கா கட்டணம் வசூலிக்கப்படும். அதற்கு நீங்கள் UPI டிரான்சாக்ஷனுக்கு நாம் பரிவர்த்தனைக்கு 5 லட்சமாக ஆக்கணுன்ற மாதிரி மக்கள் கோரிக்கை கொடுத்துருக்காங்க. இந்த சேவை கட்டணத்தை பற்றி தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண நினச்சேன். பிப்ரவரி 15ஆம் தேதி முதல் இந்த சேவை கட்டணம் பற்றி முழுமையான தகவல் SBI வந்து வெளியிட்டாங்க. அந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.